ஆமா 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 ஆமா.
விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. விஸ்வேஸ்வர சமாரம்பாம் சிவலிங்காச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தம் வந்தே குரு பரம்பரா. ஓம் ஸ்ரீ ஆதி சிவலிங்காச்சாரிய குருசுவாமினே நம. ஓம் ஸ்ரீ விரா விஸ்வகர்ம பரபிரம்மனே நம. எல்லாம் வல்ல ஸ்ரீ காயத்ரம்பா சமேத விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய பரிபூர்ண இன்னருளோடு நம் விஸ்வகுல சொந்தங்களுடைய வேத முத்திரைகளில் ஒன்றானது பூணூல். நமக்கு வேத முத்திரைகள் என்று சொல்லக்கூடியது 5 விதமான விஷயங்களை சொல்றாங்க. அதுல ஒண்ணு குடுமி சிகை வைத்திருக்கணும், அடுத்ததாக கடுக்கன் இருக்கணும், அதுக்கடுத்ததாக ருத்ராட்சம், அதுக்கடுத்ததாக அவரவர்களுடைய திருநாமம் விபூதி, சந்தனம் அல்லது நாமம் போன்ற அவரவர்களுடைய அந்த நாமங்களை தரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்ததாக பஞ்சகச்சம், திருமணமானவுடன் அனைவர்களும் அந்த பஞ்சகச்சத்தோடு இருக்க வேண்டும். அதே போன்று அந்த வேத முத்திரைகளில் ஒன்றாக விளங்கக்கூடியது பூணூல். இந்த பூணூலானது நம் விஸ்வகர்ம குல சொந்தங்களுடைய ஆச்சாரத்திற்கு மிகவும் ஆதாரமானது. ஆச்சாரின்னு நம்மளை சொல்லுவோம். ஆச்சாரி அப்படின்னு சொன்னா ஆகாரோ ஆகமபியாசி சாகாரோ சாஸ்திர சோபிதா ரீகாரோ தேவத உற்பத்தி ஆச்சாரியன்னு திரேக்ஷாகன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஆச்சாரின்ற பேருடைய விளக்கம் ஆகாரோ ஆகமபியாசின ஆகமங்களை பற்றி கற்று உணர்ந்தவன் என்று அர்த்தம். சாகாரோ சாஸ்திர சோபிதா எல்லா விதமான சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவன் அப்படின்றது அர்த்தம். ரீகாரோ தேவத உற்பத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் உருவாக்கக்கூடிய தகுதி உடையவன் ஆச்சாரி. அப்படி நம்மளுடைய அந்த ஆச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேருக்கு இது போன்ற விளக்கங்கள் உண்டு. அதே போன்று கம்மாளன் என்று சொல்லுவோம். கம்மாளன் அப்படின்னு சொன்னா கர்மம், அதை இரண்டு விதமா பிரிக்கணும். கர்மம் பிளஸ் ஆளன். கர்மம்னா வினைகள், தொழில்கள், அதை அனைத்தையும் ஆளக்கூடியவன் கம்மாளன். அடுத்து விஸ்வ பிராமணர்கள் ஒன்ற பேர் உண்டு. விஸ்வம்னா ஆதி, பிராமணன்னா பிரம்மத்தை உணர்ந்தவன். ஆதியில் இந்த பிரபஞ்சத்தில் முதலாவதாக பிரம்மத்தை உணர்ந்தவன் விஸ்வ பிராமணன். வேதங்களையும் ஆகமங்களையும் படித்து அதை ஓதக்கூடிய, பூஜை செய்யக்கூடிய முழு தகுதி பெற்றவர்கள் விஸ்வகர்மாக்கள், விஸ்வ பிராமணர்கள் ஐயா நாம் தான். அப்படிப்பட்ட நமக்கு நம்மளுடைய குல ஆச்சாரத்தை கடைபிடிக்கணும், அனைவர்களும் கடைபிடிக்கணும். அந்த வேத முத்திரைகள்ல குடுமி இருக்கு, கடுக்கன் இருக்கு, ருத்ராட்சம் இருக்கு, திருநாமங்கள் இருக்கு, பஞ்சகச்சம் இருக்கு. இது போன்ற அனைத்தையும் அனைவர்களால கடைபிடிக்க முடியலைனாலும் நம்மளுடைய முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய பூணூல் என்று சொல்லக்கூடிய யஜ்ஞோபவீதத்தை அனைவர்களும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த யஜ்ஞோபவீதமானது பரம பவித்திரமானது. அப்படிப்பட்ட அந்த யஜ்ஞோபவீதத்தை நம்மளுடைய ஆயுள் பர்யந்தம் நம்ம எப்பவுமே அதை போட்டிருக்கணும். ஏன்னா குல ஆச்சாரத்தை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவர்கள் விஸ்வகர்மாக்கள். நம்ம அந்த ஆச்சாரத்தை மறந்து இருக்கின்றோம். அதை மறக்காமல் ஆவணி அவிட்டத்தன்று அனைவர்களும் அவரவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஊர்களில், நகரங்களில், கிராமங்களில் எங்கு இருந்தாலும், ஒரு இடத்திற்கு சென்றிருந்தாலும் அங்கு எங்க இந்த ஆவணி அவிட்ட விழா நடக்கின்றதோ அங்கு சென்று நம்முடைய குல ஆச்சாரத்தை, நம்முடைய குலத்தை மேன்மை தரக்கூடிய அந்த யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணூலை அனைவர்களும் தரித்துக் கொள்ள வேண்டும். பிரம்மச்சாரியாக இருப்பவர்கள் ஒரு முடிச்சு பூணூலை அணிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கர்ம யோக்கியதா சித்தியா. அதாவது முதல் பூணூல் அணிந்து கொள்வது ஆச்சாரத்தை கடைபிடிப்பதற்காக. சௌதஸ்மார்த்த நித்திய கர்ம அனுஷ்டான யோக்கியதா பல சித்தியர்த்தம்னு சொல்லுவாங்க. முதலாவதாக அணியக்கூடிய பூணூலானது பிரம்மச்சரியம், குல ஆச்சாரத்தை கடைபிடிப்பதற்காக. இரண்டாவது திருமணம் ஆனவுடன் நாம் அணிந்து கொள்ளக்கூடியது இரண்டாவது பூணூல். அது கிரகஸ்தாசிரம யோக்கியதா, குடும்பஸ்தனா ஆயிட்டோம் அப்படின்றதுக்காக இரண்டாவது பூணூல். மூன்றாவது பூணூல் கர்ம யோக்கியதா சித்தியர்த்தம். இந்த மூன்றாவது பூணூல் குழந்தை அவருக்கு தந்தை என்ற ஸ்தானத்தை பெற்ற பொழுது அந்த பூணூலை, மூன்றாவது பூணூலை தரித்துக் கொள்ள வேண்டும். அது கர்ம யோக்கியதா சித்தியர்த்தம்னு சொல்லுவோம். இப்படி இந்த மூன்று விதமாக இந்த பூணூலை அணிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் அந்த பூணூலுடைய மகத்துவத்தை புரிந்து கொண்டு நம்மளுடைய குல ஆச்சாரம் எப்படி நம்முடைய ஆச்சாரத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல பூணூல் அணிந்து கொள்ளணும். அப்பதான் நம்முடைய அந்த ஆச்சாரமானது நமக்குள்ள வெளிப்பாடு படும். அந்த பூணூலை அணிஞ்சோம்னா காயத்ரி மந்திரம் சொல்லணும். ஓம் பூர் புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோனः பிரச்சோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தினை நாம் அனைவர்களும் தியானிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த காயத்ரி மந்திரத்தை நாம் ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது நம் விஸ்வகுலம் மேன்மை அடையும். அதனாலதான் இந்த ஆவணி அவிட்டத்தை நம்ம முழுமையா இன்றைய வரைக்கும் நம்ம கடுக்கன், குடுமி இந்த போன்ற விஷயங்களை மறந்தாலும் பூணூல் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு அவசியம் எல்லாரும் போட்டுருவோம். ஆனா அது ஏன் போடுறோம், எதனால போடுறோம், எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்றத எல்லாரும் உணரணும். அதை உணர்ந்து அந்த காயத்ரி மந்திர ஜபத்தை அனைவர்களும் ஜபம் செய்ய வேண்டும். அப்படி ஜபம் செய்யும் பொழுது நம்முடைய குலம் மேன்மை அடையும். நம்மளுடைய ஒரு ஆச்சாரம் நல்லொழுக்கமானது, ஒரு தனி மனித ஒழுக்கம் தான் ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. அதனால அந்த தனி மனித ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடியது பூணூல். அப்ப பூணூலை அணிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு அந்த தனி மனித ஒழுக்கமானது வந்துடும். அப்ப தனி மனித ஒழுக்கம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா சமுதாயம் வளர்ச்சி அடையும். அப்போ நம்மளுடைய விஸ்வகர்ம சமுதாயம் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்மளுடைய வேத முத்திரையாக இருக்கக்கூடிய யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய இந்த பூணூலை அனைவர்களும் தரித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அடுத்த ஜெனரேஷன், அடுத்த பிள்ளைகளுக்கும் இதனுடைய மகத்துவத்தை நாம் அனைவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அனைவர்களும் இதை அனைவர்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நம்மளுடைய மதுரையில ஆண்டுதோறும் ஆவணி அவிட்ட விழா குழுவினர்கள் வந்து இந்த ஆவணி அவிட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். ஒரு 20 நபர்கள் சேர்ந்து இந்த ஆவணி அவிட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த விழாவானது இங்கு பச்சரிசி தெற்கு மாசி வீதியில் அமைந்திருக்கக்கூடிய பச்சரிசிக்காரர் திருமண மண்டபத்தில் அன்று ஆகஸ்ட் காலை விஸ்வகர்ம காயத்ரி ஹோமம் செய்யப்பட்டு காலை 7 மணியிலிருந்து 12 மணி வரைக்காக யஜ்ஞோபவீத தாரணம் வேத மந்திரங்களை சொல்லி அனைவர்களுக்கும் தரித்துக் கொள்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இதை காணக்கூடிய அனைத்து விஸ்வகுல சொந்தங்களும் வருகை தந்து அந்த யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய வேத முத்திரையை அணிவித்துக் கொண்டு நம் குல ஆச்சாரத்தை கடைபிடித்து நம் விஸ்வகுல சமுதாயம் மேன்மை அடைய வேண்டும் என்று அனைவர்களையும் வருக வருக என்று வேண்டி கேட்டுக்கொண்டு ஜெய் விஸ்வகர்மா.